சீரியல் ஆக்ட்ரஸோட saree ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ், 200 ருபீஸ் தான் சொல்லுவாங்க. நிறைய இன்டர்வியூவில் நீங்கள் இதை பற்றி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சாரீஸ் நம்மளுக்கு சூட் ஆகுமா இல்லையா, அந்த மாதிரி saree எடுக்கிறப்போ அதனோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் சூஸ் பண்ணியிருக்கிற saree below rated saree 200 rupees. இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா கலர் சூப்பராக இருக்குது. கலர் வைஸ் எந்த ப்ராப்ளம் இல்லை. லுக் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் வேர் பண்ணுறப்போ நம்ம உள்ளே வந்து உள்ளே சொருகிற பகுதி, நெக்ஸ்ட் வந்து டக்கின் பண்ணுற அந்த பார்ட், பார்டர் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. நான் வந்து ரொம்ப என் ஹைட்டுக்கு நான் மேலே இன்னும் நான் வந்து டக்கின் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக saree வந்து வித் வைஸில் பத்தலை. அதனோட பார்டருக்கு மட்டும்தான் நான் உள்ளே வந்து டக்கின் பண்ணியிருக்கேன் ஆஸ் யூஷுவல். அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே வந்து சொருகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே ஒரு சுற்றி சுற்றி ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடணும். இப்போ நான் வந்து என்னுடைய பல்லு ப்ளீட், முந்தான ப்ளீட்டுக்காக நான் வந்து ப்ளீட்ஸ் எடுக்கிறேன். ப்ளீட்ஸ் வந்து ஆல்ரெடி குட்டி குட்டியாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த saree பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. நீங்கள் வந்து பல்லு ப்ளீட் எடுக்கிறப்ப என்ன பண்ணிக்கணும், இந்த மாதிரி செல்ஃபாக வேர் பண்ணுறப்போ உங்களோட கழுத்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி கழுத்தில் உள்ள மடிப்பில் வச்சு அப்படியே பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் வந்து நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மடிப்பு மடிப்பாக எடுத்து கரெக்டாக வச்சு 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 என்ன பண்ணிக்கிங்கன்னா சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. ஏன்னா இது நாம் நார்மலாக அந்த காட்டன் saree என்ன பண்ணிக்குவோம் அப்படின்னா ஷோல்டரில் போட்டு பண்ணுவோம்ல, பட் இந்த saree வந்து அப்படி பண்ண முடியல. ஏன்னா அது மாதிரி வலிக்கிட்டு வர மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து கழுத்தை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த போர்ஷன் நம்ம எடுக்கிறப்ப என்ன பண்ணிக்கிங்கன்னா உங்களோட ப்ளவுஸோடு சேர்த்து வச்சு இந்த ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் எடுத்தோம் இல்லையா, பல்லு ப்ளீட், அந்த பின்னை வந்து அப்படியே உங்கள் ப்ளவுஸோடு சேர்த்து வச்சுட்டு அதுக்கு அடுத்தது போர்ஷன் வந்து நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் இந்த மாதிரி எடுக்கிறப்ப ப்ளீட்ஸும் நல்லா நீட்டாக வந்துடும். அதை அப்படியே நம்மளுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ எடுத்துகிட்டு அப்படியே ஷோல்டர் பாயிண்ட்டில் ப்ளவுஸோடு சேர்த்து வச்சு பின் பண்ணிடுங்க. இப்போ சாரியோட ஃபஸ்ட் லேயர் அப்படியே ஃப்ரண்ட்டில் இழுத்து கொண்டு வந்து டைட்டாக ஃப்ரண்ட்டில் வச்சு உங்கள் ஸ்டொமக் சைடு வச்சு ஒரு பின் பண்ணிக்கிங்க நல்லா டைட்டாக. அதுக்கப்புறம் சென்டர் ப்ளீட் வந்து உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடு யூஸ் பண்ணி எடுங்க. நீங்கள் அப்படி எடுக்கிறப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்க மாதிரி நம்ம பின் பண்ண பார்ட்லேருந்து அப்படி மேலே சாரியோட போர்ஷன் மேலே தூக்கி அந்த கேப் விடணும். அப்போ தான் வந்து சைடு ப்ளீட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுறப்போ கரெக்டாக அழகாக வரும். அதே மாதிரி நீங்கள் சாரியோட சென்டர் ப்ளீட் எடுத்ததுக்கப்புறம் கையோட அதில் வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு அந்த பார்டரில் எல்லா ப்ளீட்ஸையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உள்ளே சொருகிற அந்த போர்ஷன் இருக்கும் இல்லையா, நீங்கள் வீடியோவில் பாருங்கள். ஸோ அந்த பார்ட்லேயும் ப்ளீட்ஸ் எல்லாமே சேர்த்து வச்சு அரேஞ்ச் பண்ணி ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. இது நம்ம நார்மல் saree மாதிரி 7-8 ப்ளீட்ஸ் வரல, வெறும் 5 ப்ளீட் மட்டும்தான், 4 to 5. அது குட்டி குட்டியாக எடுத்ததுனால ஒரு 5 ப்ளீட்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒரு சாரியோட லென்த்தும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட ரைட் சைடில் அப்படியே கை விட்டு அந்த ஹோல்குள்ளே விட்டு அந்த எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே சுருட்டி சைடில் வந்து சொருகி விட்டுருங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், சைடு ப்ளீட் ஆட்டோமேட்டிக்காக நல்லா அழகாக லேயர் லேயராக நல்லா ஒரு சூப்பராக வந்திருக்கு. உடம்போட ஒட்டி நல்லா ஒரு ஸ்ட்ரக்சர் லுக் வந்து நம்மளுக்கு இதில் வந்து கிடைக்கிது. சாரீ வந்து ரேட் கம்மியாக இருக்குது, நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். பட் லுக் வைஸும் சரி, நம்ம வியர் பண்ணுறப்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. பட் கொஞ்சம் உடம்பாக இருக்கிறவங்க, என்ன மாதிரி கொஞ்சம் உடம்பாக இருக்கிறவங்களுக்கு சாரீ வந்து பத்தாது. இப்போ உட்காந்துட்டு எழுந்திரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உள்ளே டக்கின் பண்ணியிருக்கிற பார்ட் வந்து வெளியில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கவங்க, கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். கொஞ்சம் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சாரீ வந்து பத்தாது. இல்லை நம்ம நார்மலாக இல்லை நம்ம ஒன் டைம் கட்டிக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம், சாரீ கட்டின மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். பட் இதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை பஸ் ட்ராவல் அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக பண்ண முடியாது. எனக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் தான் எனக்கு வந்து கொடுத்துச்சு. அதாவது எங்காவது வெளியில் வந்துருமோ, டக்கின் பண்ணது எங்காவது வெளியில் வந்துருமோ, இல்லை யாராவது சாரீ வந்து முதிச்சிட்டாங்கன்னா வெளியில் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் இருக்குது. பட்டு சாரீ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, கலரு ரொம்ப அழகாக இருக்குது, வேர் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். லீனாக கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த சாரீ கண்டிப்பாக சூட் ஆகும். இப்போ ரெண்டாவது சாரீ காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற சாரீஸ் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பார்டரும் நல்லா ப்ராடாக இருக்குது. உள்ளே டக்கின் பண்ணுறதும் நல்லா உள்ளே நான் பெருசாகவே நல்லா டக்கின் பண்ணிட்டேன். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டக்கின் பண்ணதுக்கு அப்புறமும் கரெக்டாக நம்ம கால் கீழே குதிங்கால் வரைக்கும் நல்லாவே வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த சாரீ பொறுத்தளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. வெளியில் வந்துடும் அப்படின்னு அந்த ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீல் வந்து இதில் இல்லை. இது அப்படியே ஒரு சுற்றி சுற்றி ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துருங்க. ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்ததுக்கப்புறம் பல்லு ப்ளீட் எடுக்கணும். பல்லு ப்ளீட் நம்ம எப்போ போல் நம்ம வந்து நான் வந்து என்னுடைய கழுத்தை யூஸ் பண்ணி ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்காக நான் கழுத்தை யூஸ் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு போர்ஷன் நான் எடுக்கிறப்பவும் ப்ளீட்ஸ் கலையாமல் இருக்கிறதுக்காக சேஃப்டி பின் வச்சு நான் செக்யூர் பண்ணிக்கிறேன். இதுவும் இந்த சாரீ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல்லு ப்ளீட் எடுக்கிறதுனால வந்து ப்ளீட்ஸ் வந்து கலையில். நம்ம எப்படி ப்ளீட்ஸ் எடுக்கிறோமோ நான் ஒரு செட்டப்லேயே வந்து ப்ளீட்ஸ் எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் ஆகி வந்துடுது. ஸோ நான் ஒவ்வொரு டைமும் என்னுடைய ஷோல்டர் யூஸ் பண்ணி அப்படியே ப்ளீட்ஸ் வந்து எடுத்தெடுத்து எனக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த லென்த் வச்சு நான் வந்து என்னுடைய ஷோல்டர் பாயிண்டில் வச்சு பின் பண்ணிக்கிறேன். இப்போ சாரியோட ஃபஸ்ட் லேயர் அப்படியே ஃப்ரண்ட்டில் இழுத்து கொண்டு வந்துருங்க. நீங்கள் அப்படி இழுத்து கொண்டு வரப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ நான் வந்து டைட் பண்ணுற பாருங்கள், எனக்கு வந்து அந்த பிங்க் கலர் சாரீ வேர் பண்ணுறப்போ இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் கொடுக்கல. நல்லா டைட் போர்ஷன் நல்லா டைட் இழுத்து கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் பின் பண்ணையில் இவ்வளோ வந்து ஃபிட்டாக எனக்கு இல்லை அந்த சாரீ பொறுத்தளவுக்கு. ஆனால் இது பாருங்கள், நம்ம வந்து பின் பண்ணுறப்பவே தெரியுது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ சென்டர் ப்ளீட் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்கள். சென்டர் ப்ளீட் நான் என்னோடய லெஃப்ட் சைட்லேருந்து அப்படியே ப்ளீட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ப்ளீட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பொறுத்தளவுக்கு லென்த் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதனால் ப்ளீட்ஸும் எடுக்கிற ப்ளீட்ஸ் 7 ப்ளீட்ஸ் வரைக்குமே வருது.
ப்ளீட்ஸ் அப்படியே எடுத்துகிட்டு ஒவ்வொரு ப்ளீட்டையும் நல்லா அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின் எடுத்து அப்படியே அந்த பார்டரில் வந்து ஃபஸ்ட்டு செக்யூர் பண்ணிடுங்க. அந்த பின் நீங்கள் டக்கின் பண்ணதுக்கு அப்புறமும் கழட்டக்கூடாது. நீங்கள் உள்ளே டக்கின் பண்ணதுக்கப்புறமா சைடு ப்ளீட் வந்து அரேஞ்ச் பண்ணணும். இந்த உங்களோட ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா சாரியோட போர்ஷன் இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதில் உள்ள கையை விட்டு இந்த சைடு ப்ளீட்டோட பார்ட் வந்து அதில் உங்களுக்கு கிடைக்கும். அதை அப்படியே நல்லா டைட் பண்ணிக்கிங்க. இந்த சாரீ பொறுத்தளவுக்கும் சைடு ப்ளீட் ரொம்பவே பர்ஃபெக்டாக வருது. ஏன்னா சாரீ வந்து நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. இந்த எக்ஸ்ட்ரா பார்ட் இப்படி தூக்கிட்டு இருக்குது பாருங்கள், இதெல்லாம் என்ன பண்ணிக்கிங்கன்னா அப்படியே உள்ளே டக்கின் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு சாரீ ரொம்ப புசு புசுன்னு இருக்குது அப்படின்னா அப்படியே பின்னாடி கொண்டு வந்து பேக் சைடு சொருகி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே சாரீ வந்து நீட்டாயிரும். இப்போ பாருங்கள், சாரியோட சைடு ப்ளீட் ரொம்பவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் சாரியோட ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் ப்ளீட்டெல்லாம் நல்லா நீட்டாக எடுத்து கரெக்ட் பண்ணி விடுங்க. சைடு ப்ளீட்டில் ஷேப் கரெக்டாக எடுத்து விடுங்க. சென்டர் ப்ளீட் வந்து நம்ம ஆல்ரெடி சொருகி விட்டதோட சரி, அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணல இல்லையா, அதெல்லாம் நீட்டாக எடுத்து ஒவ்வொரு லேயராக எடுக்க சப்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து யாராவது கூப்பிட்டுக்குங்க. ஸோ எங்கள் வீட்டில் பொறுத்தளவுக்கு என்னுடைய பொண்ணு வந்து ஹெல்ப் பண்ணி விடுவாள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவா, யார் உங்களுக்கு ப்ளீட் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படிங்கிறதுல கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டு சாரீஸ் பொறுத்தவரை நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கிற சாரீ கொஞ்சம் உடம்பாக இருக்கிறவங்க, ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்க சூஸ் பண்ண வேண்டாம்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம சாரீஸ் வந்து பிரச்சனை இல்லை, ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம எவ்வளோ கட்டுற விதத்தில் கட்டினாலும் சூப்பராக இருக்கும். பட் உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் அப்படிங்கிறப்போ நம்ம கொஞ்சம் குவாலிட்டியாக நம்ம சாரீஸ் சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான். இந்த சாரீ ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களோட சப்போர்ட் தாங்க. Thank you.